ஓம் சாந்தி. நான் அனைத்து பொக்கிஷங்களிலும் நிறைந்த ஆத்மா. நான் அனுபவிமூர்த்தி ஆத்மா. நான் எனது மனநிலையை இனிமையானதாக வைத்திருக்கும் ஆத்மா. நான் ஆத்மா பாப்தாதாவை சந்திப்பதற்காக இந்த தேகம் என்ற கோவிலிலிருந்து விடுபட்டு ஒரு ஃபரிஷ்தாவாக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் பாப்தாதா என்னை அன்போடு வரவேற்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவர் முன்னால் அமர்ந்து அவரோடு ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று அனைத்து பொக்கிஷங்களின் எஜமானன் தன்னுடைய பொக்கிஷங்களில் நிறைந்திருக்கும் குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். யார் நிறைந்திருக்கிறார்களோ அவர்கள் சதா பிராப்தி சொரூபமாக திருப்தியான ஆத்மாவாக தென்படுவார்கள். சதா மகிழ்ச்சியாக தென்படுவார்கள். ஆகவே தன்னிடம் எத்தனை பொக்கிஷங்கள் சேமிப்பாக உள்ளன என்று ஒவ்வொருவரும் தன்னிடம் கேளுங்கள். அனைத்தையும் விட முதலாவது பொக்கிஷம் ஞானம் என்ற பொக்கிஷத்தால் இந்த சமயம் நீங்கள் அனைவரும் முக்தி மற்றும் ஜீவன் முக்தியை அனுபவம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஞானம் என்ற பொக்கிஷத்தினால் அனைத்து வாயுமண்டலம் அதிர்வலைகளிலிருந்து விடுபட்டு முக்தி அடைந்திருக்கிறீர்கள்.
துக்கத்திலிருந்து, கவலைகளிலிருந்து, அசாந்தியிலிருந்து விடுபட்டிருக்கின்றீர்கள். வீணான எண்ணங்களின் புயலிலிருந்து விடுபட்டிருக்கின்றீர்கள். எதிர்மறையானவற்றின் வேலையோ வருவது மற்றும் ஞானசுரூப ஆத்மாக்களாகிய உங்களுடைய வேலையோ அவற்றிலிருந்து முக்தி அடைவது, விடுபட்டவராக மற்றும் தந்தைக்கு அன்பானவராக இருப்பது. அதனால் சோதனை செய்யுங்கள். ஒருவேளை ஞானம் குறைவாக உள்ளதென்றால் அதை சேமித்திடுங்கள். அடுத்து யோகம் என்ற பொக்கிஷத்தின் மூலம் அனைத்து சக்திகளும் சேமிப்பாகின்றன. உங்கள் அனைவருடைய பட்டம் மாஸ்டர் சர்வசக்திவான். ஆக யோகம் என்ற பொக்கிஷத்தை சோதனை செய்யுங்கள். ஆக நீங்கள் சூரிய வம்சத்தினராக ஆகியே தீர வேண்டும். பாப்தாதாவிடம் ஒவ்வொருவருடைய கணக்கு வழக்கு பதிவேடு இருக்கின்றது. பதினாறு கலை சம்பன்னம் ஆவதற்கான லட்சியம் வைத்திருக்கின்றீர்கள். லட்சியம் மற்றும் லட்சணம் நடைமுறையில் சமமாக ஆக வேண்டும் என்பதையே பாப்தாதாவும் விரும்புகின்றார்கள். எப்போது லட்சியம் மற்றும் லட்சணம் சமமாக இருக்குமோ அப்பொழுதே தந்தைக்கு சமமானவராக சகஜமாக ஆகுவீர்கள். அடுத்து தாரணை என்ற பொக்கிஷம் மூலம் குணங்கள் சேமிப்பாகின்றன. சர்வ குணங்கள் என்ற பொக்கிஷம் சேமிப்பாகி உள்ளதா என்பதை சோதனை செய்து அதை நிறைத்து விடுங்கள்.
அடுத்து சேவை என்ற பொக்கிஷம் மூலம் அனைவருக்கும் ஆன்மீக குஷி கிடைக்கின்றது. சேவையின் அர்த்தமே ஆத்மா தன்னை மகிழ்ச்சியானவராக மலர்ந்திருக்கும் ஆன்மீக ரோஜாவாக குஷியின் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருப்பதாக அனுபவம் செய்வதே ஆகும். ஆக சேவையின் பொக்கிஷம் குஷியாகும். அடுத்தது சம்பந்தம் தொடர்பு ஆகும். சேவையில் ஆசீர்வாதங்கள் கிடைப்பதன் அனுபவமாக சம்பந்தத்தில் வரும்பொழுதும் காரியம் செய்யும் பொழுதும் டபுள் லைட்டாக உங்களுக்கு அனுபவமாகும். அதனால் தன்னுடைய பொக்கிஷங்கள் அனைத்தையும் சோதனை செய்யுங்கள் மற்றும் முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். பாப்தாதா ஒவ்வொரு குழந்தையும் முன்னேறிக்கொண்டே செல்ல வேண்டும் என்று விரும்புகின்றார். தேக அபிமானத்தை அழிப்பதற்கான மிகவும் எளிய சாதனம் நான் என்ற வார்த்தையாகும். எத்தனை முறை நான் என்று கூறுகின்றீர்களோ அப்பொழுது நிராகார ஆத்மா சாக்காரத்தில் பிரவேசம் செய்துள்ளேன் என்று நினைவு செய்யுங்கள். எப்பொழுது நிராகார ஸ்திதி நினைவில் இருக்குமோ அப்பொழுது நிரகங்காரியாக தானாகவே ஆகிவிடுவீர்கள். தேக உணர்வும் முடிவடைந்துவிடும். எத்தனை முறை நான் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறீர்களோ அத்தனை முறை நிராகாரி, நிரகங்காரி, நிர்விகாரியாக தானாகவே ஆகிவிடுவீர்கள். நல்லது என்று பாப்தாதா தனது உரையை முடிக்கின்றார். இப்பொழுது பாப்தாதா என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். அனைத்து பொக்கிஷங்களிலும் நிறைந்த ஆத்மா, சதா ஒவ்வொரு நேரமும் பிராப்திகளினால் நிறைந்தவராக புன்னகையுடன் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஆத்மா. சதா தந்தையிடம் செய்யப்பட்ட உறுதிமொழியை வாழ்க்கையில் பிரத்யட்சம் செய்யக்கூடிய ஞான சுரூப ஆத்மா. யோக சுரூப ஆத்மாக்களாகிய குழந்தைகளுக்கு சதா லட்சியம் மற்றும் லட்சணத்தை சமமாக ஆக்கக்கூடிய தந்தைக்கு சமமான யோக சுரூப ஆத்மா, ஞான சுரூப ஆத்மா. சதா ஒவ்வொரு நேரமும் அனைத்து பொக்கிஷங்களின் ஸ்டாக் வைக்கக்கூடிய மற்றும் ஸ்டாப் செய்யக்கூடிய தீவிர முயற்சியாளர்களான சிரேஷ்ட ஆத்மா. பிரச்சனைகளை ஆசிரியர் என புரிந்து கொண்டு அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவி மூர்த்தி ஆத்மா. மனநிலையை இனிமையானதாக வைத்திருக்கும் ஆத்மா. மறந்தும் கூட யாருக்கும் துக்கம் கொடுக்காத ஆத்மா. இப்படி எண்ணற்ற வரதானங்களை பாப் தாதாவிடம் பாப் தாதாவிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.